நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ரயில் பயணிகளுக்கு சூப்பரான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் தினந்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் ரயிலில் பயணிக்கின்றனர். மற்ற போக்குவரத்துடன் ஒப்பிடும் பொழுது ரயிலில் குறைந்த கட்டணத்தில் சௌகரியமாக பயணிக்க முடியும் என்பதால் பலரும் ரயில் பயணத்தை விரும்புகிறார்கள். இதன் காரணமாக ரயில் பயணிகளுக்கு உதவும் வகையில் ரயில்வே நிர்வாகம் புதிய வசதிகளை அவ்வப்போது அறிமுகம் செய்து வருகிறது. இந்நிலையில் பயணிகளுக்கு பாதுகாப்பான மற்றும் வசதியான பயணத்தை வழங்க நடவடிக்கை எடுத்து வரும் ரயில்வே நிர்வாகம் தாய்மார்களுடைய பயணம் வசதியாக இருக்கும் வகையில் குழந்தைகளுக்கான பேபி பர்த் சோதனை அடிப்படையில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. பயணத்தின் பொழுது தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளை இதில் தூங்க வைக்கலாம். இந்த அறிவிப்பை ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ராஜ்யசபாவில் தெரிவித்தார். இது ரயில் பயணிகள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ரயில்வே ஒரு சூப்பரான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது தாய்மார்களுடைய பயணத்தை எளிதாக்கணும், வசதியாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் பேபி பர்த்தை சோதனை அடிப்படையில் அறிமுகப்படுத்துறதுக்கு இருக்காங்க. ஸோ இதை பயன்படுத்தி பயணத்தின் பொழுது தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளை இதில் தூங்க வைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது பொதுமக்களிடையேயும் ரயில் பயணிகளிடையேயும் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.